கன்னி ராசிக்காரர்களே, ஆகஸ்ட் மாதம் உங்கள் நிதானமான செயல்களால் வெற்றி பக்கம் நகரும் நல்ல காலம். புத்தன் உங்கள் ராசிக்கு அனுகூலமாகச் சஞ்சரிக்கின்றதால் திட்டமிடல், பேசும் திறமை, தொழில் நுணுக்கம் அனைத்தும் வளரும். வேலைவாய்ப்பில் பதவி உயர்வு, மாற்றம் அல்லது புதிய வாய்ப்பு உருவாகும். உங்கள் திறமையை மேலாளர்கள் உணரும் நேரம் இது. தொழில் வியாபாரத்தில் நிதானம் மிக முக்கியம். புதிய முயற்சிகள் லாபத்தை தரும். ஆனால் திட்டமில்லாமல் செயல்படக்கூடாது. பணவரவு சீராக இருக்கும். பழைய பணவசதி திரும்பும் வாய்ப்பு உள்ளது. செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். காதல் வாழ்க்கையில் அமைதி நிலவுகிறது. உறவுகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நிச்சய யோசனை வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பெற்றோரின் ஆசீர்வாதமும் சகோதர சகோதரிகள் ஒத்துழைப்பும் கிடைக்கும். உடல்நிலையில் சாதாரண சோர்வுகள் தவிர பெரிய பிரச்சனை கிடையாது. தூக்கக் குறைபாடு, கண் அழுத்தம் போன்றவை வரலாம். ஓய்வும் சமநிலையான உணவும் தேவை. ஆன்மீக ரீதியாக புதன்கிழமைகளில் விநாயகர் அல்லது துர்க்கை அம்மனை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். புத்திசாலித்தனமும் பரிசுத்தமான எண்ணங்களும் இந்த மாதத்தின் முக்கிய சக்தியாக இருக்கும். புதுமையும் பொறுமையும் இணைந்தால் கன்னி ராசிக்காரர்கள் வெற்றியை அடையாமல் இருக்க முடியாது.